பேசலாமா அம்மா?
ஆ தொடங்குங்கம்மா,
ஆ பேசலாம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிடம்.
தொடங்குங்க தொடங்குங்கம்மா.
இளந்தமிழர் பேரவை மற்றும் தேத்தி இந்து கல்லூரி தமிழ்துறை இணைந்து நடத்தும் புத்தக மதிப்புரை நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். முதல் அமர்வாக பான் சக்கர்ஸ் மகளிர் கல்லூரி தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் க முத்தழகி அவர்கள் ரா.பி.சேதுப்பிள்ளை அவர்கள் எழுதிய தமிழர் வீரம் குறித்த நூல் குறித்து மதிப்புரை வழங்க உள்ளார்கள். அவர்களை மதிப்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதும் எங்கும் காணோம். அன்னை தமிழை வணங்கி
அம்மா போன் போன் சரிச்சு வைங்க.
என்னம்மா?
ஆ சரி, ஓகே, இப்ப நேரம் இருக்கு. சரிங்க.
யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். அன்னை தமிழை வணங்கி அவையோர் அனைவருக்கும் இனிய வணக்கத்தினை உரித்தாக்குகின்றேன். நான் எடுத்துக்கொண்ட உரையோ ரா.பி.சேதுப்பிள்ளை அவர்களின் தமிழர் வீரம் என்னும் நூலின் மதிப்புரை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாய்ப்பினை எமக்கு வழங்கிய அனைவருக்கும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர் அப்படிங்கிற நம்மளுடைய பாடான் திணை அப்படின்னு சொல்லும்போது அதுல ஒரு வீரம், கல்வி, ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி அவருடைய சிறப்பை சொல்லக்கூடியதாக இருக்கு. இது தமிழர்களுடைய வீரம் அப்படிங்கும்போது நம்மளுடைய மரபு சார்ந்த ஒரு நெறியாக கையாளப்படுகிறது. இதில் ரா.பி.சேதுப்பிள்ளை ஐயா அவர்கள் தமிழருடைய வீரம் பற்றி சிறப்பாக இந்த நூலில் வெளியிட்டிருக்கிறார். அதனை பற்றி கூறுவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு தமிழச்சியாக ஒரு வீரத்தை வெளிப்படுத்துவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ரா.பி.சேதுப்பிள்ளை ஐயா அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் ராசவல்லிபுரம் என்னும் கிராமத்தில் பிறவி பெருமாள் பிள்ளைக்கும் சொர்ணாம்பாள் அம்மையார் அவர்களுக்கும் மகனாக பிறந்தார். இவர் இளம் வயதிலேயே கவிப்பாடும் திறன் பெற்று இருக்கிறார். இவர் ஒரு சிறந்த தமிழ் பணியாற்றினார். சென்னை பல்கலைக்கழகத்தின் முதல் தமிழ் பேராசிரியர், சொல் ஆராய்ச்சியில் வல்லவர், எதுகை மோனையை இணைத்து பேசும் ஆற்றல் உடையவர், மொழி ஆய்வு கட்டுரைகள் பல எழுதியுள்ளார். எழுத்திலும் பேச்சிலும் இணையற்ற ஆற்றல் உடையவர். தமிழ் இன்பம் என்ற நூலுக்கு முதன் முதலில் சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார். இவர் பல்வேறு நூல்களை படைத்துள்ளார். இவரது தமிழ் பணியின் சிறப்பினை போற்றி சென்னை பல்கலைக்கழகம் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது. இவர் எழுதிய தமிழர் வீரம் என்னும் நூலினை பற்றி மதிப்புரை வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம் தமிழருடைய வீரம் அப்படிங்கும் பொழுது சிறந்த ஒரு வீரத்தை பற்றி எடுத்து சொல்லக்கூடியதாக இருப்பது புறநானூற்றில் அதிகமாக சொல்லப்பட்டுள்ளது. ஒரு தாய், அதுவும் காவல் காக்கக்கூடிய ஒரு பெண், அரசவையிலிருந்து போருக்கு செல்வதற்காக வீரர்களை அழைத்து வர ஒரு காவல் காவலாளி வருகிறார். வரும் பொழுது அந்த பெண்ணிடம் உன் மகன் எங்கு இருக்கிறான் என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த பெண் காவல் பெண்டீராக இருக்கிறாள். அவள் சொல்கிறார், என்னுடைய வயிறு வந்து புகை அந்த புலி உறங்கி எழுந்து சென்ற ஒரு வயிறு போன்று உள்ளது. அப்பொழுது என் மகன் எங்கு எங்கு இருக்கிறான் அப்படின்னால் போர்க்களத்தில் தான் இருப்பான். என் மகன் ஒரு சிறந்த வீரன், அவன் போர்க்களத்தில் தான் இருப்பான் அப்படின்னு சொல்ல. அப்ப பெண்கள் சங்க காலத்தில் பெண்கள் முதற்கொண்டும் அனைவரும் ஒரு மரக்குடி மக்களாக தமிழர்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்பதை எடுத்துக்காட்டக்கூடியதாக இந்த புறநானூற்று பாடல் நமக்கு உணர்த்துகிறது. ஆஹ் அதை ஒற்றி ரா.பி.சேதுப்பிள்ளை அவர்கள் தமிழர்களுடைய வீரம் பற்றி சிறப்பாக சொல்லி இருக்கிறார். தமிழர்கள் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு தஞ்சம் கொடுக்கக்கூடியவர்களாகவும் விருந்தோம்பலில் சிறந்தவர்களாகவும் வீரர்களாகவுமே விளங்கி இருக்கிறார்கள் என்பதை இந்நூல் முழுமையும் நமக்கு எடுத்துக்காட்டுகிறது. தமிழர்கள் அப்படிங்கும்போது ஆண்மை நிறைந்தவன் தமிழன். அந்நாளில் என்ன பண்ணியிருக்காங்க, ஆஹ் வீரர்களாதான் தமிழர்கள். இந்த எந்த ஒரு பெண்ணும் தன்னுடைய கணவனோ தன்னுடைய மகனோ சிறந்த வீரன் என்று வெளிப்படுத்துவதையே விரும்பி இருக்கிறார்கள். ஆஹ் நம்மளுடைய தமிழர்கள் ஆஹ் தென்னாட்டில், தென்னாடு அப்படிங்கும்போது தமிழகத்தினுடைய தென், அதாவது இந்தியாவினுடைய தென்பகுதி தமிழர்கள் வாழக்கூடிய பகுதி. ஆனால் வடநாட்டவர் வந்தாலும் தமிழர்கள் அவர்களுக்கு தஞ்சம் கொடுத்தார்கள். வந்தாரை வாழ வைக்கக்கூடிய தமிழகம் அப்படிங்கிற பெருமைக்குரியது. அதனால் நாம் தமிழ் முழுமையும் பரவி கிடக்கிறது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்பது வாசகம். தமிழர்கள் எங்கும் நிறைந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறது. நம் நாட்டை ஆண்ட சேர சோழ பாண்டியர்கள் இமயமலையில் தங்களுடைய கொடியை தங்களுடைய ஆட்சியை நிலைநாட்டி உள்ளார்கள் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த இமயமலையில் படையெடுத்து சென்று அங்கு தன்னுடைய வீரத்தை நிலைநாட்டி உள்ளார்கள். விற்கொடியேற்றம், சேர மன்னன் தன்னுடைய வில்கொடியை இமயமலையில் சென்று குறித்து தனது ஆட்சியை அங்கு நிலைநிறுத்தி இருக்கிறார். இமய வரம்பன் என்னும் பெயர் கொண்டான். அந்த இமயமலையில் சென்று தன்னுடைய சேர மன்னன் விற்கொ வில்கொடியை அங்கு நிலைநாட்டியமையால் அவனுக்கு கிடைத்த பெயர் இமயவரம்பன். புலிக்கொடி, புலிக்கொடி அப்படிங்கும்போது பாண்டியர்கள் அங்கு சென்று அவர்களுடைய ஆட்சியை நிலைநாட்டி இருக்கிறாங்க. சோழர் குல பெருமையெல்லாம் பெருமையை பெருமையாய் கொண்ட கரிகால் சோழன், புலிக்கொடி அப்படிங்கும்போது சோழருக்குரியது. கரிகால் சோழன் என்னும் திருமாவளவன் ஆஹ் இமயமலையில் சென்று தன்னுடைய அரசாட்சியை நிலைநாட்டி உள்ளார். விண்ணலாவிய அம்மலையை அண்ணாந்து நோக்கினான். தன் வேகம் தடுத்தாண்ட அவ்விலங்குகளின் மீது சோழ நாட்டு வேங்கை கொடியை ஏற்றினான். அந்த இமயமலையில் சென்று தன்னுடைய ஆட்சியை அஹ் சோழர்கள் நிலைநாட்டி இருக்கிறார்கள். வெற்றி வீரனாக தமிழ்நாட்டை நோக்கி திரும்பி வரும் பொழுது அந்த திருமாவளவனுக்கு பல்வேறு அரசர்கள் வரவேற்றனராம். அதாவது திருமாவளவன் ஆஹ் அப்படிங்கிறவர் இமயமலையில் சென்று தன்னுடைய ஆட்சியை நிலைநாட்டி வரும் பொழுது வரும் வழியில் அவருக்கு பல்வேறு அரசர்கள் சிறப்பு செய்திருக்கிறார்கள். வெற்றி வீரனாக தமிழ்நாட்டை நோக்கி திரும்பி ஆஹ் திருமாவளவன் வருகிறார். வரும்பொழுது மகத நாட்டரசன் அவருக்கு தடுத்து போர் புரிந்து தோற்றான். எட்டு திசையும் புகழ்பெற்று வளவனுக்கு பட்டி மண்டபத்தை திரையாக இட்டு வணங்கினான். அவந்தி நாட்டு அரசன் ஆஹ் அந்த திருமாவளவனுடைய நண்பன் அவன் அவன் வந்து தோரண வாயில் ஒன்று பரிசாக தந்தான். அதாவது இந்த திருமாவளவன் ஆஹ் இமயமலையில் போய் தனது புலிக்கொடியை பொறித்துவிட்டு வந்தமையால் அவரை பாராட்டி வரும் வழியில் அரசர்கள் அவருக்கு பல்வேறு பரிசுகள் கொடுத்து மகிழ்ந்தனர் அப்படிங்கிற செய்தி சொல்லப்பட்டிருக்கு. மீன்கொடி மீன்கொடி அப்படிங்கும்போது பாண்டியன் பாண்டியன் வந்து மீன்கொடியை இமயமலையில் மிளிர்வதாயிற்று. அக்கொடியில் ஆஹ் பருப்பத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி என்று பாராட்டினார். பெரியாழ்வார் வந்து தன்னுடைய நூல்ல பாண்டியன் தன்னுடைய மீன் கொடியை இமயமலையில் பொறித்து வந்தமையை பாராட்டியிருக்கிறார். ஆரிய ஆரிய படையை கடந்த நெடுஞ்செழியன் என்று சிலப்பதிகாரத்துல பாண்டியர்கள் அந்த இமயமலையில் போய் தனது மீன் கொடியை பதித்தார்கள் அப்படிங்கிறதை பற்றி ஆரியரை வென்று அந்த மீன் கொடியை அங்கு பதிப்பித்தார்கள் அப்படிங்கும்போது தமிழர்களுடைய வீரம். சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்களும் சிறந்த வீரனாக இருந்தார்கள். நம் நாட்டை மட்டும் ஆளாமல் தமிழ்நாட்டில் மட்டும் அவர்களுடைய அரசாட்சியை நிலை நாட்டாமல் இமயமலையிலும் சென்று அரசாட்சியை நிலைநாட்டினார்கள். இப்ப வந்து சேரன் வந்து கண்ணகிக்கு வந்து சிலை எடுத்தார் அப்படிங்கிற வரலாறு நமக்கு தெரியும். அந்த வரலாறு எப்படி தோன்றியது அப்படின்னா, ஆரிய அரசர்கள் இருவர் பேசிக் கொள்கிறார்கள். பேசும்போது என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, இந்த சேரர் சோழ பாண்டியர்கள் இந்த இமயமலைக்கு வந்த பொழுது நாம் இல்லை, நாம் இருந்து நாம் இருந்தோம் என்றால் அவர்கள் இங்கு வந்து இந்த கொடியை இங்கு ஏற்றி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கனகன் விசயன் அப்படின்னு இரண்டு ஆரியர்கள் பேசிக் கொள்கிறார்கள். அப்ப பேசிக்கொள்ளும் பொழுது அந்த செய்தி ஆஹ் யாருக்கு வந்து சேர்கிறது அப்படின்னா சேரனுக்கு வந்து சேர்கிறது. அப்ப நம்மளுடைய வீரத்தை பற்றி ஆரியர்கள் இழிவாக பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையே ஒரு சீற்றம் அதிகமாக கொண்டு உடனடியாக தன்னோட படையுடன் அந்த இடத்திற்கு சென்று அந்த கனகன் விசயன் இருவரையும் போரிட்டு தோற்கடித்து இமயமலைக்கு சென்று அங்கிருந்து கல்லெடுத்து வந்து கங்கையில் நீராட்டி கண்ணகிக்கு சிலை எடுத்து அந்த சிலையை கொண்டு வந்து கண்ணகிக்கு கோயில் எழுப்பப்பட்டதாகவும் அந்த சிலையை வைத்து அங்கு ஆஹ் அதாவது கும்பாபிஷேகம் சொல்லுவோம், அந்த மாதிரி குடமுழுக்கு விழா செய்து அதன் பின்பு அந்த இருவரும் விடுதலை செய்யப்பட்டார்கள். தன்னுடைய வீரத்தை பற்றி, சேர சோழ பாண்டியர்களை பற்றி இழிவாக பேசியமையால் சீற்றம் கொண்ட அந்த மன்னன் என்ன பண்ணாரா, சோழ மன்னன் இது சேர மன்னன் அந்த நாட்டிற்கு விரைந்து சென்று அவ்விருவரையும் போரிட்டு தோற்கடித்து அவர்கள் இருவரையும் அடிமையாக சிறைபிடித்து வந்ததுடன் அவர்கள் முதுகிலே அவர்கள் முதுகிலே அந்த கல்லை சுமந்து வர செய்து தன் நாட்டில் ஆஹ் கண்ணகிக்கு சிலை வடித்தார் அப்படின்னு சேர மன்னன் சே சொல்லப்படுகிறது. அந்த ஒரு பாடல் சிலப்பதிகாரத்துல சொல்லப்படக்கூடிய பாடல், அஹ் குடகம் அருஞ்சிறை நீங்கிய ஆரிய மன்னரும் பெருஞ்சிறை கோட்டம் பிரிந்த மன்னரும் குடகம் கொங்கரும் ஆளுவ வேந்தரும் கடல் சூழ் இலங்கை கயவாகு வேந்தனும் கண்ணகியை வணங்கினர். அந்த கனகனும் விசேனும் என்கிற ஆரியர்கள் இருவரும் அந்த ஆஹ் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போனது. நம்ம வந்து சாதாரணமாக பேசிய ஒரு விஷயம் தமிழர்களிடம் எப்படி ஒரு வீர உணர்வை ஏற்படுத்தி நம்மளை இந்த அளவுக்கு ஏற்படுத்தி விட்டதே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சேரனிடமிருந்து, சேரன் செங்குட்டுவனிடமிருந்து தப்பித்து ஓடினார்கள் அப்படிங்கிற கதை நமக்கு இந்த வீரம், தமிழருடைய வீரத்தின் சிறப்பு ஒரு வார்த்தையின் மூலமாக கூட அவர்களுடைய விடுதலை உணர்வை தூண்டக்கூடியதாக இருந்திருக்கு. நம்மளுடைய படைத்திறம் அப்படிங்கும்போது நாட்படை, நாட்படை அப்படிங்கும்போது தலை சிறந்த படை திறத்தால் அரசன் உட்பகை அழிப்பான், புறப்பகையை ஒழிப்பான். நம்மள்ட்ட முன்னால வந்து தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை அப்படின்னு சொல்லி நான்கு வகை படை இருந்ததாகவும் அரசர்கள் அதனை மிகவும் மதித்தனர். தன்னுடைய படைகளை அரசர்கள் மிகவும் மதித்தார்கள். அரசர்கள் படை படைகளை மிகவும் மதித்து தன் படையில் இருப்பவர்களுக்கும் மதிப்பு அதிகமாக கொடுத்தார்கள். படைகளுக்கு யானைப்படை, யானைப்படை அப்படிங்கும்போது நால்வகை படைகளுள் தோற்றத்தில் மிகவும் ஒரு சிறப்புடைய படையாக இருந்தது யானைப்படை அப்படின்னு சொல்லலாம். யானைப்படை அப்படிங்கும்போது அதை வந்து யானைப்படையை வந்து மது பதும் யானைப்படையே அப்படை வீரர்களுக்கு யானை ஆட்கள் என்றும் குஞ்சர மல்லர் என்றும் குறிக்கப்பட்டனர். யானைப்படையை வைத்திருப்பவர் அந்த படைக்குரியவர்களை யானை ஆட்கள் என்றும் குஞ்சர மல்லர் என்றும் கூறினார். அவர்கள் பட்டத்து யானை என்று பெயர் பெற்றது. அந்த படை, அந்த யானை படையுடன் யானையினுடைய ஆஹ் வீடு மாதிரி அமைச்சிருக்குமா, அதுல உட்கார்ந்துக்கிட்டு பகை நாட்டவரை எதிர்த்து போரிடக்கூடுவதில் ஆஹ் வீரர்கள் சிறந்தவர்களாக இருந்தனர். சேர நாட்டு யானைப்படை, சேர நாடு அப்படிங்கும்போது மலைநாடு, அந்த மலைநாட்டுல யானைப்படைகள் அதிகமாக இருந்ததாகவும் சேர நாட்டிற்குரியது யானைப்படை அப்படின்னு சிறப்பித்தும் சொல்லப்படுது. பல் யானை செல் கெழுகூட்டுவன் என்று சேர மன்னன் பாராட்டப்படுகிறான்.
இந்த சோழ நாட்டு யானைப்படை அப்படிங்கும்போது சோழ நாட்டின் வேலை வேலப்படை திறத்தினை பிற நாட்டு அறிஞர் எழுதியுள்ளனர். சோழ நாட்டு அரசாங்கம் அறுபதாயிரம் போர்க்களிறுகளை உடையது. சோழ நாட்டுல அறுபதாயிரம் யானைகளை கொண்ட போர்ப்படை மிக வலிமை உடையதாக இருந்து இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தூரத்தில் உள்ள பகைவர்கள் மீது வில்லம்பு துறப்பர், ஈண்டிய பகைவர் மீது ஈட்டியை பாய்ச்சுவர். போர் முனையில் வீரம் விளைத்து வெற்றி பெறும் வேலங்களும் விருது பெயர் கொடுப்பதுண்டு. அந்த போர்ல வெற்றி பெற்ற அந்த வேலம் அப்படின்னா யானை, யானைகளுக்கு விருதுகள் பல வழங்கப்பட்டது. அஹ் சீனத்து அறிஞர் ஒருவர் சொல்கிறார், என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆஹ் நாள்தோறும் போர்க்களிர்களை அரசன் பார்வையிடுவான் என சீனத்து அறிஞர் ஒருவன் எழுதி போந்தான். அதாவது ஆஹ் யானைப்படைய அரசர்கள் தான், அரசர்கள் வந்து தன் படைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். அதுவும் யானைப்படையை நாள்தோறும் அரசன் சென்று பார்த்து வருவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாண்டிய நாட்டு யானைப்படை அப்படிங்கும்போது பெருவழுதி என்னும் பெயரினன் பகைவர்களை அறப்போரால் வென்று மரக்கல் வேள்வி புரிந்தவன் அவன். யானை யானைப்படை அவனிடம் சிறந்து விளங்கியது. அது என்ன சொல்றாங்கன்னா, கொள் யானை பல ஓட்டி கூட மன்னர் குலாம் தவிர்த்த பெருவழுதி. அதாவது இது வந்து செப்பேட்ல சொல்லப்படுதான். பாண்டிய நாட்டு யானைப்படைகள் சிறப்பாக இருந்தது அப்படிங்கிற செப்பேட்ல சொல்லப்படுகிறது. ஔவை ஔவையார் வந்து அதியமானை காண செல்கிறார். அப்ப காண செல்லும் பொழுது அவருக்கு பொற்கிண்ணத்தில் மது கொடுக்கப்படுகிறது. கொண்டு வந்து ஒரு வீரன் அந்த இடத்தில் நிற்கிறான். அப்ப நிற்கும் பொழுது ஔவையார் வந்து அந்த வேலைப்படை, வேலைப்படை அப்படின்னா ஒவ்வொரு அரசர்களிடம் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருப்பார்கள். அது வேலைப்படை அப்படிம்பாங்க. கண்டிப்பா எல்லா அரசவையிலும் அந்த வேலைப்படை அப்படிங்கிறது இருக்கும். அந்த வேலைப்படை அப்படிங்கிறத என்னன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் அரசவையில் வேலை செய்யக்கூடியவர்கள் தான் வேலைப்படை அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் ஔவையார் அது போல அதியமானை காண சென்ற பொழுது அந்த வேலைப்படையில் ஒரு வீரன் இருக்கிறான். அந்த காவலாளி வருகிறான். ஆஹ் பொன்னாலான கிண்ணத்தில் மதுவினை கொண்டு வந்து கொடுக்கிறார். அப்ப கொடுக்கும் பொழுது ஔவையார் அவரிடம் நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும், பரம்பரை அப்படின்னு இருக்கும். அப்ப அந்த வேலை ஔவையார் அவரிடம் கேட்கும் பொழுது அந்த வீரன் சொல்கிறானா, என்னுடைய தந்தை, என்னுடைய முப்பாட்டன் வந்து யார் அப்படின்னு சொன்னா, போரில் உம் அரசன் போரிட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த அரசவையில் ஆஹ் போர் செய்யும் பொழுது அரசன் நேருக்கு நேர் நின்று போரிட்டு கொண்டிருக்கிறான். அதியமானுடைய பாட்டன் பாட்டன் வந்து போர் செய்யும் பொழுது எதிர்த்து நின்று போரிடும் பொழுது ஒருவன் அவரை அறியாமல் ஒரு வில்லம்பு எய்துகிறார். அப்போ எய்தும் பொழுது அந்த அதியமானின் பாட்டன் மீது அந்த வில் வந்து பாயாமல் இருப்பதற்கு என்னுடைய பாட்டன் இடையில் சென்று அந்த அம்பினை தன் மார்பில் ஏந்தி வீர மரணம் அடைந்த அந்த பாட்டனின் வழி தோன்றியவன் நான் அப்படின்னு சொல்லி அந்த அரசவையில் வேலை செய்யக்கூடிய அந்த காவலாளி சொல்கிறார். அதை கேட்டவுடன் ஔவையார் ஆஹ் மிக்க மகிழ்ச்சி அடைந்து அதியமானிடம் சொல்கிறாராம், இந்த மதுவை, ஒரு கிண்ணத்தில் இருக்கக்கூடிய மதுவை எனக்கு தராதே, உன் வேலப்படையில் இருக்கக்கூடிய இந்த வேலனுக்கு கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சொல்லும் பொழுது என்ன, உடனே அதியமானும் என்ன பண்றாராம், அந்த மதுவை அந்த தன் காவலாளியிடம் கொடுக்கிறாராம். அப்ப இந்த இடத்துல சாதாரண ஒரு வே பல காவல் படையாளியாக இருந்தாலும் அவன் ஒரு சிறந்த வீரமிக்க குடும்பத்திலிருந்து வந்தவன் என்பதை தெரிந்தவுடன் அரசன் அந்த அவனுக்கு கொடுக்கக்கூடும் மதிப்பு, பெரும்பாலும் அரசர் அப்படிங்கும்போது காவற்படை ஆஹ் இது புலவர்கள் அனைவருக்கும் மதிப்பு அளிக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கையில் இந்த ஆஹ் காவற்படையாளிக்கு அவனுடைய பரம்பரை ஒரு மரக்குடியில் பிறந்தவன், மரம் அப்படின்னா வீரம், மரக்குடியில் வந்தவன், தன்னுடைய பாட்டன் முப்பாட்டன் அவனுடைய வம்சாவளியாக வீரனாக இருந்திருக்கிறான் என்பதை தெரிந்து மிக்க மகிழ்ச்சி அடைந்து அவனுக்கு சிறப்பு செய்கிறார். வட்டுடை அப்படின்னு சொன்னா அந்த போர்க்களத்தில் போர் செய்ய போவதற்கு முன்பு அந்த வீரர்கள் அணிந்திருக்கக்கூடிய அடைக்கு அந்த ஆடைக்கு பெயர் தான் வட்டுடை அப்படின்னு சொல்லுறோம். இந்த வட்டுடை அப்படிங்கிறது சீவகன் என்ன பண்ணியிருக்கான், அந்த வட்டுடையை அணிந்து கொண்டு ஆணிரைகளை மீட்டு வந்து ஆணிரைகளை கவர்ந்து சென்று, இப்ப போர் அப்படின்னா க வெற்றி கரந்தை தும்பை வாகை பாடான் அப்படின்னு சொன்னா, அப்ப ஆணிரைகளை கவர்ந்து சென்ற பொழுது அந்த ஆணிரைகளை மீட்டு வந்து அந்த கன்று குட்டிகள், பசுவினுடைய கன்று குட்டிகளுடைய துயரை தீர்த்தமையால் அங்கிருந்த பெண்டீரெல்லாம் சீவகனை வாழ்த்துகிறார்கள் என்பதை சீவக சிந்தாமணியில சொல்றாங்க. வட்டுடை பொழிந்த தானை வள்ளல் அப்படின்னு சொல்லி அந்த வட்டுடை அப்படிங்கிறது போர்க்களத்திற்கு செல்லும் முன்பு வீரர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஒரு உடை என்பதும், அந்த வட்டுடையை அஹ் சீவகன் அணிந்து அந்த ஆணிரையை மீட்டு வந்தான் என்கும் பொழுது அந்த ஆஹ் பெண்கள் எல்லாரும் சேர்ந்து சீவகனை வாழ்த்தினார்கள் அப்படிங்கிறத அந்த வட்டுடை அப்படின்னா வீரர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடை என்பது நமக்கு தெரிகிறது. அடுத்தது வீரமுரசு. இப்ப ஒரு பாடல் கேட்கும் பொழுது நம்மளே அறியாமல் நாம் வந்து ஆடக்கூடிய திறன் நமக்கு கிடைக்கும். அது போல வீரமுரசு அப்படிங்கிறது அந்த முரசு ஒலிக்கும் பொழுதே அவர்களுக்குள் ஒரு ஆஹ் சக்தி சக்தி எங்கெங்கும் சக்தி பிறக்குதடா அப்படின்னு சொல்றோம்ல, அது போல வீரர்களுக்கு அவர்களுடைய உடலில் அப்படி ஒரு முறுக்கேறி ஒரு வீரத்தை ஏற்படுத்தக்கூடிய முரசாக இருந்தது. அந்த முரசு வந்து ஆஹ் கொடை முரசு, படை முரசு, நீதி முரசு ஆஹ் என்று சொல்லப்படுகிறது. ஆண்மையின் சின்னமாக இருப்பது படைமுரசு அப்படின்னு சொல்லி புலி போன்று அந்த பீறு போன்ற பெருங்கதையின் தோளால் செய்யப்படுவது வீரமுரசு. போர் ஒடுங்கிய காலங்களில் அந்த அரண்மனையின் ஒரு மணி மஞ்சத்தில் வீற்றிருக்கும் மன்னன் படையெடுக்கும் பொழுது அம்முரசு மாளிகையின் எழுந்து முன்னே செல்லும். எப்பயுமே வந்து அரச யானை வரும் முன்னே அதன் மணி ஓசை மணி ஓசை வரும் முன்னே யானை வரும் பின்னே அப்படிங்கிறோம். அதே போல ஒரு அரசன் வருகிறான் என்றால் அதற்குரிய முழக்கம் முழங்கப்படுகிறது. அப்பொழுது அந்த இசைக்கருவிகள் இசைக்கப்படுகிறது அப்படிங்கிறோம். போர்க்களத்தில் அந்த வீரர்களுடைய வீரத்தை அதிகரிக்கும் வண்ணம் இசைகள் இசைக்கப்பட்டு அவர்களுடைய வீரம் அது வீரம் வீரத்தன்மை அதிகரிக்கப்பட்டது அப்படிங்கிறதுதான். போர்க்களத்தில் வீர வெறியூட்டும் இசைக்கருவிகள் பல இருந்தன.
பறையும் பம்பையும் திட்டையும் தடரியும் முழவும் முரடும் கரடு கரடிகையும் திண்டிகையும். அந்த இசைக்கருவிகள்லாம் இப்ப போர்க்களத்துல இசைக்கும் பொழுது முழவு அப்படிங்கிறது முரடு போன்ற அந்த ஒலியினை எழுப்பக்கூடியது, கரடிகை அப்படிங்கிறது கரடி போன்ற அந்த சத்தத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லி அந்த இசைகள் அதற்கு ஏற்ப இருப்பதால் முர்முர் என்று ஒழுப்பதால் அதற்கு முரடு என்றும், கரடி போன்று கத்துவதால் கரடி என்றும் அந்த இசைக்கருவிகளுக்கு பெயர் வைக்கப்பட்டது. இந்த இசைகள் இசைப்பதன் மூலமாக வீரர்களுக்கு அப்படி ஒரு வீரத்தை அதிகரிக்கும் வண்ணம் அந்த இசைகள் இசை இருந்தன. மறவர் அப்படின்னா ஆஹ் வீரர் அப்படின்னு சொன்னோம். இந்த மறவர் அப்படிங்கிறது அவர்கள் முன்பு ஒரு மனத்தின்மை, அவர்கள் வந்து எதையும் கண்டு அஞ்சாத அஞ்சா நெஞ்சம் படைத்தவர் அப்படின்னு சொல்றோம்ல, அது போல அவர்கள் கல் போன்ற திரண்ட அந்த ஒரு தோள் வலிமை, மன வலிமை, இது எல்லாமே. இப்போ ஒரு சிலரை பார்த்தா இவன் வீரன் அப்படின்னு சொல்லி வீர பரம்பரையை சார்ந்தவன். இப்ப நம்ம நாட்டுப்புற மக்கள் அப்படின்னு சொல்றோம். நாட்டுப்புற மக்கள் அப்படிங்கிறது அவர்களோட தோற்றத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முறுக்கு மீசை. இப்ப நம்ம ஐயனார், ஆஹ் முனியாண்டவர் அப்படின்னா எல்லை காக்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த தெய்வங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது அந்த ஒரு முறுக்கு மீசை இருக்கும்ல, அது போல மறவர்கள் அப்படின்னா வீரர்கள் அப்படின்னா அவர்களுடைய தோற்றத்திலே அவர்களுக்கு ஆஹ் அந்த வீரத்தன்மை இருந்தது அப்படிங்கிறாங்க. இது புனா புறநானூற்று பாடல் உண்டு. புகழெனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர். வீரர்கள் அப்படின்னா அவர்கள் புகழ் என்றால் தன் உயிரையும் கொடுத்து என்ன பண்ணுவாங்களா அந்த செயலை செய்வார்கள். ஆனா பழியனின் இந்த உலகமே உனக்கு தார இந்த செயலை நீ செய் அப்படின்னு சொன்னா அப்படி ஒரு செயலை செய்யாதவர்கள் தான் சிறந்த வீரர்கள். அப்படின்னு பேராண்மை, பேராண்மை அப்படின்னு சொன்னா அந்த சுத்த வீரன், இயற்கையிலே அவனிடம் ஒரு துணிச்சல் இருக்கக்கூடியதுதான் பேராண்மை, ஆண்மை தன்மை உடையவன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீரத்தை தான் அவங்க என்ன சொல்றாங்க ஆஹ் பேராண்மை அப்படின்னு. தழும்பன் நம்மளுடைய இப்ப வீர விழுப்புண் படுதல் வேணும் அப்படிங்கிற போர்க்களத்தில் ஆஹ் தன் மகன் ஆஹ் புறமுதுகிட்டு விழுந்தான் என்றால் தன் பால் கொடுத்த அந்த மார்பை அறுத்து எறிவேன் அப்படின்னு ஒரு தமிழ் தாய் ஒரு வீர தாயாக முழக்கமிடுகிறார். அப்படி அஹ் போர்க்களத்தில் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த விழுப்புண், போரில் ஏற்படும் புண் வந்து நேருக்கு நேர் போரிட்டு ஏற்பட்ட தழும்பாக இருக்க வேண்டுமே தவிர புறமுதுகிட்டு ஓடக்கூடாது. அப்படி ஓடினால் அவன் சிறந்த தமிழன் அல்ல அப்படிங்கிறத நம்ம வரலாற்று நூல்கள் பார்க்கிறோம். அது போல தழும்பன் அப்படின்னு சொன்னா அவர்கள் போரில் வெற்றி பெற்று அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த தழும்பின் மூலமாக அவர்களுடைய பெயரே தழும்பன் என்று அழைக்கப்படுகிறது. இயல்பான பெயர் மறைந்து ஆஹ் தழும்ப அந்த பெயர் வந்து அவர்களுக்கு தழும்பன் என்று நிலைத்து விடுகிறது. வீரப்ப வீரப்படம் போல விளங்கிற்று, அவர்களுடைய பெயர் மறைந்து தழும்பன் என்று அழைக்கப்படுகிறது. புலிப்பல், புலிப்பல் அப்படிங்கிறது ஆஹ் நம்ம வந்து அந்த ஐவகை தாலி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது போல பெண்கள் வந்து போரில் வெற்றி பெற்று அந்த சிறந்த வீரன் அவர்கள் போரில் வெற்றி பெற்று ஓய்வெடுக்கும் காலங்களில் புலியை அடக்கி அதனுடைய பல்லை கொண்டு வந்து தாலியாக தன் குல மகளிருக்கு இட்டனர் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இந்த புலிப்பல் அப்படிங்கிற தாலியாக அணிவிக்கப்படுகிறது அப்படிங்கிறது எதை குறிக்கிறது?
தமிழருடைய வீரம். அந்த வீரத்தை தான் அந்த வீரனை மணந்து கொள்ளும் பெண்களும் விரும்பினார்கள் அப்படிங்கிற தகவலை நமக்கு இந்த புலிப்பல் அப்படிங்கிறது மூலம் நாம தெரிஞ்சு கொள்கிறோம். கொற்றவை வழிபாடு. கொற்றவை வழிபாடு அப்படிங்கும்போது போர்க்களத்திற்கு செல்லும் முன்பு, போருக்கு செல்வதற்கு முன்பு கொற்றவை என்னும் தெய்வத்தை வழிபட்டுதான் போர்க்களத்திற்கு சென்றுள்ளார்கள். எல்லை தெய்வமாக நாம் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் பார்த்திருக்கோம். கொற்றவை காளி, ஆஹ் ஐயனார், முனியாண்டவர் ஆஹ் அப்படின்னு சொல்லி அந்த அம்மன் பெயர்கள் சொல்லப்பட்டது. உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வத்தை தான் நாம் வந்து எல்லை தெய்வம் அப்படிங்கிறோம். போருக்கு செல்வதற்கு முன்பு அந்த எல்லை தெய்வங்களை வழிபட்டு செல்வது நம்மளுடைய மரபாக இருந்திருக்கு. ஆஹ் தமிழ்நாட்டின் போர்க்களங்கள் அப்படிங்கும்போது பாரத போர், நம்மளுடைய பாரத போர் அப்படிங்கும்போது பஞ்ச பாண்டவர்கள், அதான் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இது மூன்றும் தான் நமக்குள் ஒரு அஹ் துன்பத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிறோம். பாரத போர் அப்படிங்கிறது அது ம பெண்ணாசையினால் ஏற்பட்டது அப்படிங்கிறோம். அந்த மண்ணாசை பிடித்த மன்னர் வாழும் மாநிலத்தில் நெடுங்காலம் தன்னரசு பெற்று வாழ்ந்தது தமிழ்நாடு. வாழையடி வாழையாக வந்த சேர சோழ பாண்டியர்கள் பாரத போர் நிகழ்ந்த போது என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, அந்த போரில் அந்த வேந்தர்கள் படைக்கு வளம் சேர்த்து சோறு அளித்தனர் அப்படிங்கிறது தான் இந்த பாரத போர்ல பெருஞ்சோறு போற்றாது அவர்களுக்கு அந்த போர் நடைபெறும் பொழுது அவர்களுக்கு பெருஞ்சோறு வழங்கியவர்கள் சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. திருமாவளவன் திருமாவளவன் அப்படிங்கிற மன்னன் ஆஹ் பாண்டிய மன்னரில் நெடுஞ்செழியன் தாமாகவே தலையெடுத்து பெரும் வீரர். திருமாவளவன் அப்படிங்கிற சோழ மன்னரில் திருமாவளவனும் பாண்டிய மன்னரில் நெடுஞ்செழியனும் தாமாகவே தலையெடுத்த பெரும் வீரர்கள். இதுல திரு திருமாவளவனை எளிதில் வென்று விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் போரிட வருவதாகவும் அந்த பாண்டியரும் சோழனும் தோற்று வெண்ணி போர் என்னும் இடத்தில் அஹ் திருமாவளவனிடம் அஹ் பாண்டியனும் சேரனும் தோற்று ஓடினார்கள் அப்படிங்கிற கதை சொல்லப்படுகிறது. பாண்டிய நெடுஞ்செழியன் பாண்டிய நெடுஞ்செழியன் தமிழ்நாட்டை அரசாண்ட மற்றொரு வீர மன்னன். இவர் வந்து இளமையிலேயே அரசாளும் உரிமை பெற்றவர். இவரை இளையவர் என்று கருதி இவரிடம் போர் அதாவது அஹ் இளம் வயதிலேயே அவரிடம் போரிட வந்தார்கள். இருந்தாலும் இளமையுடையவனாக இருந்தாலும் என்ன பண்ணார், அவரை எதிர்த்து வந்த ஆஹ் அரசர்களை தோற்கடித்து வெற்றி பெற்றான் அப்படிங்கிறத சின்னாமனூர் செப்பேடு நமக்கு சொல்கிறது. ஆஹ் அதாவது ஆஹ் இதுல கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்றோம். கலிங்கத்து பரணி அப்படிங்கும்போது அந்த கலிங்க நாட்டு அரசன் கர்வம் கொண்டு இருக்கும் பொழுது அவனது கர்வத்தை த தகர்த்து அவன் நாட்டை வென்று அவனிடம் இருந்த அத்தனை பொருட்களையும் கொண்டு வந்து அந்த அரசனையும் கொண்டு வந்து சேர்த்தமையை பற்றி நம்மளுடைய வீரத்தை பற்றி சொல்லக்கூடியதுதான் கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அந்த கலிங்கத்து பரணியினுடைய சிறப்பையும் அஹ் ரா.பி.சேதுப்பிள்ளை அவர்கள் தமிழருடைய வீரம் அப்படிங்கும்போது சொல்லியிருக்கார். தமிழர்கள் தமிழ்நாட்டில் இந்தியாவில் மட்டும் தன்னுடைய வீரத்தை காட்டாமல் கடல் கடந்தும் சென்று தம்மளுடைய தம்முடைய வீரத்தை நிலைநாட்டி உள்ளார்கள். சோழர் கால ஆட்சியில வந்து கடற்படையில் சால பழமை வாய்ந்தது. கரிகால் வளவன் காலத்திற்கு முன்னே காவிரி நாட்டை ஆண்ட சோழன் ஒருவன் கடலாட்சி புரிந்தான் என்பது நம் பழம்பாட்டால் விளங்குகின்றது. கடற்காற்றை ஏவல் கொண்டு கப்பலோட்டிய அக்காவலனை நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் என்று புகழ்ந்துள்ளது. நம்மளுடைய அரசர்கள் தங்களுடைய வீரத்தை நம்முடைய நாட்டில் மட்டும் காணாமல் கடல் கடந்தும் சென்று தங்களுடைய அரசாட்சியை நிலைநாட்டியுள்ளனர். திருமாவளவன் அப்படிங்கிறவர் இமயமலையில் புலிக்கொடி ஏற்றி புகழ்பெற்ற திருமாவளவன் இலங்கையிலும் அக்கொடியை நட விரும்பினான். அப்ப என்ன பண்ணாரு? கடற்படை எடுத்தான், கடல் கடந்தான், இலங்கை அரசனோடு போரில் வென்றான். பன்னீராயிரம் சிங்களவரை சிறை செய்து தமிழ்நாட்டிற்கு திரும்பினான் என்று இலங்கை பழங்கதை கூறுகின்றது. திருமாவளவன் அந்த பன்னெண்டாயிரம் சிங்களத்தரை வென்று தம் நாட்டில் சிறைப்பிடித்து வை தம் நாட்டிற்கு தமிழ்நாட்டிற்கு சிறைப்பிடித்து அழைத்து வந்ததாகவும் அங்கு சென்று தனது சோழ கொடியை நிலைநிறுத்தினான் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் அவனும் கடல் கடந்து சென்று கடற்படையை செப்பம் செய்தான். தமிழ் தமிழ் கடல் முழுதும் தானே ஆட்சி செய்ய வேண்டும் என்று பாண்டியனிடமும் சோழனிடமும் போரிட்டு கடல் ஆதிக்கத்தை முழுமையாக பெற்றவன் ராஜராஜ சோழன். கபாடபுரம் கொண்ட சோழன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டை சேர்ந்த அரசர்கள் கடல் கடந்தும் சென்று தங்களது வீரத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். தமிழர்கள் அறத்தில் சிறந்தவர்களாகவும் மரத்தில் சிறந்தவர்களாகவும் வாழ்ந்தார்கள் என்பதை ரா.பி.சேதுப்பிள்ளை அவர்கள் தமிழர் வீரம் என்னும் தன்னுடைய படைப்பின் மூலமாக வெளிப்படுத்தியுள்ளார். இந்த தமிழரின் வீரத்தை நான் வெளிப்படுத்த எனக்கு வாய்ப்பளித்த அம்மையார் அவர்களுக்கும் அனை அனைவருக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா. தமிழர்களின் வீரத்தின் அடையாளமாக சேர சோழ பாண்டியர்களாகிய மூவேந்தர்கள் திகழ்ந்தார்கள் என்ற கருத்தினையும், வீரத்தினுடைய அடையாளமாக யானைப்படைகள், போர் முரசு இருந்ததையும், வீரர்களை வெறியூட்டும் விதமாக இசைக்கருவிகள் இருந்த செய்தியையும் மிக அழகாக எடுத்துரைத்தீர்கள். நம்முடைய மூவேந்தர்கள் இமயம் வரை சென்று தன்னுடைய கொடியை பதித்தவர்கள் மட்டுமல்ல, கடல் கடந்து சென்றும் சாதனை புரிந்தவர்கள் என்பதையும் எடுத்துக்கூறிய அருமை அருமையாக இருந்தது. நன்றி அம்மா.